ஓகே. அப்புறம் நாங்கள் அப்படியே நிலத்தை முறைஞ்சுவோம். புது வாங்கிக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டா நிற்கிறோம். அதாவது எங்களுடைய குட்டி வீட்டுக்குள்ளே நிற்கிறோம். உங்களுக்கு இதுவரை பார்த்தாலே தெரியும், எங்களோட பிரேமுவல் இதுவரை பார்த்தாலே தெரியும் நான் இந்த குட்டி வீட்டுக்குள்ளே நிற்கிறேன்னு. அதுவும் என்ன முள்ளுக்குள்ளே நிற்கிறேன். எல்லாம் யோசிப்பீங்களே என்ன உள்ளுக்க நிற்கிறா அண்டு. இன்றைக்கு உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. அதாவது வெள்ளிக்கிழமை என்றாலே எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷலான நாள். அப்போ அது என்னன்னு சொல்கிற, எல்லாரும் வீடு நல்ல வடிவாக கழுவி கூட்டி விளக்கெல்லாம் வைப்பினா கூட வெள்ளிக்கிழமைண்டா கொஞ்சம் எல்லாருக்குமே இப்போ செல்லான். அப்போ அதனால இன்றைய வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் எங்களை பாட்டி இறந்து 18 நாள் ஆகுது. அதாவது நீங்கள் எங்களோட மாமா வீடியோவில் பார்த்துருப்பீங்களா அநேகம். எங்களோட பாட்டி நிரப்பெல்லாம் போட்டிருந்தவ. அவ இறந்து 18 நாள் ஆயிட்டு. அப்போ நாங்கள் துடக்கு எங்களுக்கு என்னன்னு சொல்ற, துடக்கண்டா அந்த கோயில்களுக்கு போகக்கூடாது, ஒரு இடம் போகக்கூடாது, பொட்டுகள் வைக்கக்கூடாது, அப்படி இருக்கு ஒரு ஒரு இது. அவ பார்த்தா வெளிநாடுலாம் இருக்கிறா, இப்போ வெளிநாடுலாம் எல்லாமே செஞ்சது. நாங்கள் இங்கே போய் எல்லாம் இதண்டினது. அப்போ அப்படி பார்த்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் துடக்கு துடக்கு தான், சொந்தம் சொந்தம் தானேன்ற மாதிரி. அப்போ பாட்டிக்கு நாங்கள் இவ்வளோ நாளாக இறந்ததுலேருந்து நாங்கள் கோயில்களுக்கு போறையில ஒன்றுக்கும் போறையில. அப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, அதோட 18 நாள் ஆயிட்டு. அதாவது 1 11க்கு இல்லை 21க்கு 31க்கு தான் துடக்கு கழிக்கிறது. அதே மாதிரி நாங்கள் ஒரு இடம் போகக்கூடாதுன்னு சொல்கிறது. அப்போ பொட்டு வளம் வைக்கக்கூடாதுன்ற நாங்கள் வைக்கிறாங்க. நாங்கள் சின்னாக்கள்லானேண்டு எங்களை வைக்க சொன்ன வேணாம். அம்மாக்கள் அம்மம்மாக்கள் அப்படி ஒருத்தருமே வைக்கிறீங்கள, நாங்கள் வைக்கிறோம் நாங்கள். அப்போ அதனால இன்றைக்கு நாங்கள் தொடக்கத்தான் கழிக்க போகிறோம் ஃபுல்லாக. இப்போ எங்களோட வீடெல்லாம் கழுவி உடுப்பெல்லாம் துவைச்சு இருக்கிற இந்த போட்ட உடுப்பு எல்லாமே துவைக்கிறது. மற்ற பெட்டு உடுப்பு படக்க உடுப்பு எல்லாத்தையும் துவைச்சு போட்டுட்டு தான் நாங்கள் துடக்கெல்லாம் கழிக்க போகிறோம் இன்றைக்கு. சச்சின் வந்து ஏதோ பார்க்குறேன். சச்சின் இங்க வாங்கோ.
இதுக்குள்ள கரவ போற வழி.
ஆ, இங்க வாங்க. இங்க பாருங்க, இவரே இருக்கா, இவர்கிட்ட கண்ணே இருக்கா பாருங்க. அவன். என்ன நடந்து உங்களுக்கு கண்ணுல?
சொல்லுங்க.
கறி
அதான் என்னன்ட்டு உண்மைக்குமே தெரியல சார். நீங்க இங்க பாருங்க, கண்ணெல்லாம் இப்படி வீங்கி கொண்டு வந்துட்டு சரியாவே பார்க்கவே சரியான கவலையா கிடக்கு. அப்ப ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக வேண்டாம். இனிமே என்னண்டா இது அவருக்கு எறும்பு கடிச்சிட்டு போல இருக்கு. என்ன அவருக்கு கொஞ்சம் திடீர்னதா கூடத்தானே. அப்ப இங்கே போய் பூவாய் கரும்பு கடிச்சிட்டேன். கரும்பை கடிச்சது மாறிட்டா இப்ப நோவே இல்லையோ? இல்லைன்னு நீங்க உறவுகளுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஒன்றும் சொல்ல இல்லையோ? அப்ப போக போறீங்களா வீட்டு? போக மாட்டீங்களோ? என்ன செய்ய போறோம் மத்த என் பிள்ளை முன்னைக்கு?
கழுவு போடுங்க கூட.
வீடெல்லாம் கழுவ போறோம். என்ன ஆ தண்ணி அள்ளி தாரது?
நான் தான்.
நை தண்ணி என்ன சாச்சி நாளை தெரியுங்களா தண்ணி? ஆ சாச்சி எனக்கு இதோ இதா
இதாய்வோ. வைக்கிறேன். ரெண்டு பாப்பா பத்தி.
சேர்ந்து மாமா மத்தையும் என்ன? அப்ப நீங்க என்ன கழுவி தருவீங்களா அத்தைக்கு வீடெல்லாம்?
இது என்ன?
இது ஸ்டாண்ட் ஸ்டாண்ட். என்ன எல்லாம் உதவி செஞ்சாரோ மற்ற தனியே இல்லை. இன்றைக்கு உண்மைக்குமே செஞ்சோன்னு வேலையை போயிட்டார். ரெண்டைக்கு அவசரம் பண்ணேன். சரி, என்ன பாக்குறீங்க நீங்க?
இது
போட்டோ அவ்வளோ வடிவா இருக்கு. எந்த மாமா மத்தையுமே அது உண்மைக்குமே. அப்போ நாங்கள் இன்றைக்கு வீடு கழுவுற வீடியோ பார்க்க போகிறோம். அப்புறம் நாங்கள் இன்றைக்கு என்ன வெள்ளிக்கிழமை முன்னிட்டு நிறைய விஷயம் இன்றைக்கு தானே விளக்கு வைக்கிறதுலேருந்து வீடு வாசல் கூட இல்லாமல் அப்போ இன்றைக்கு இந்த வீடியோவை நாங்கள் பார்க்க போகிறோம். அதோட இப்போ என்னன்னு சொல்கிறேன், கேமராமேன் ஒரு தடவை இல்லை, நாங்கள் ஸ்டாண்டில் வச்சு தான் எடுக்கிறோம். எந்த அளவுக்கு எடுக்க இயலுமோ தெரியல, பாப்போம். எடுக்கிற அளவுக்கு முயற்சி செஞ்சு எடுக்கிறேன்.
ஆத்து ஆத்து கிடக்காத.
மனக்கு அது மாமாண்டு ஜீரா மாமாண்டு.
ஆத்து.
அப்போ நாங்கள் பார்க்குற உறவுகள் எல்லாரும் சமாளித்து பாருங்க. அவங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்க,
வணக்கம் தப்பி
சப்ஸ்கிரைப் பண்ணி
ஓடியாளுக்கு ஓடோடு
வீடியோ போடணும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உடனே கூட வரும்.
இப்போ வாங்க வீடியோ கூட
போவோம் வாங்க. சரி, வாங்க போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டேன். அதாவது ஜொக்கும் எடுத்துக்கொண்டு கிண்ணியும் எடுத்து சுரின்சோம் எடுத்துக்கொண்டு தண்ணியும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஏனெண்டா பிராந்தை மனுக்கு நான் கழுவ போகிறோம் இப்போ. ஆனால் என்ன உண்டு, உண்மைக்குமே நான் கழுவுறது என்ன மட்டும்தான் பதிவு செய்யலாம். சில டைம் உங்களுக்கு நிலத்தையும் காட்டலாம். ஏனெண்டா வீடியோ எடுக்க ஒரு தூரமே இல்லை. நான் முதல் வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் அப்போ நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கோ என்னுடைய வீட்டை. நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்தோம் போட்டோம். இதை உறைஞ்சுவோம். தண்ணியெல்லாம் வச்சுட்டு உறைஞ்சி கொண்டு இருக்க உங்களுக்கு காட்டுவேன். பார்த்தீங்கன்னா செந்திரன் நின்றா நிறைய ஒத்தாசை செஞ்சு தருவார். அவர் இல்லாதபடியா கொஞ்சம் கஷ்டம்தான். தனியாக தான் வீடியோ எடுக்கணும் போல, ஒன்றும் செய்ய இயலாது. சரியான கஷ்டம். ஃபுல்லாக ரின்சோ போட்டால் தான் நல்லா உறைஞ்சலாம்.
உண்மைக்குமே இங்கே பாருங்க, அப்படியே உறைஞ்சினது. நான் நல்ல வடிவா எல்லாமே உறைஞ்சிறேன். இனி நாங்கள் இதெல்லாம் உறைஞ்சி இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டுக்குள்ளெல்லாம் உறைஞ்சோணும். இப்போ நான் இனித்தான் தான் உறைஞ்சோணும் போய். என்னன்னா ஒரு தரம் இல்லையே. நான் இங்கே செந்திரன் பாக்ஸ் வய இருக்குதான் செந்திரன் கிட்டிக்கு அண்டு நீங்கள் இப்படியே எல்லாத்தையும் உறைஞ்சோணும். ஓகே, உறைஞ்சிட்டோம். இனி உறைஞ்சியாச்சு. இது எல்லாத்தையும் நல்ல வடிவா தண்ணி ஊற்றி கழுவணும். அப்போ நாங்கள் உறைஞ்சியாச்சு, நீ தண்ணி ஊற்றி கழுவினோன்னு பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்ல வடிவா கத்தையில் இருக்குலையும் உறைஞ்சிட்டேன். உறைஞ்சியாச்சு. இனிமேல் நாங்கள் தண்ணி ஊற்றி கழுவுவோம் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கு இங்கே இருந்து தண்ணி எப்படி ஊற்றினா அங்கே போயிடும். இனி இது எல்லாத்தையும் நல்ல வடிவா கழுவுவோம். கழுவினதுக்கு அப்புறம் இனி அவுட்கோல் கழுவணும். அது பெரிய வேலை. என்னடா எங்களோட அவுட்கோல் பெருசு, அது கழுவுறது சரியான பெருசாக இருக்கும். அப்போ நாங்கள் அடுத்த கட்டம் அது கழுவேக பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட உள்ளுக்கு எல்லாம் நல்ல வடிவாக கழுவியாச்சு. அடுத்த இடம் இந்த கிச்சன் தான். பார்த்தாலும் தெரியும், ஒரு பொருளுமே இல்லை, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சாச்சு. கேஸ் அடுப்பு மட்டும் மட்டும் இருக்கு, தூக்க இல்லாண்டபடியா. சரி, நாங்கள் இனிமே இதை கழுவோம் நல்ல வடிவா. தண்ணி ஊற்றி இங்கால பக்கம் தண்ணி போகாத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதை அரைவாசி எடுத்துட்டு அப்புறம் இங்கால கேஸுக்கு எடுத்துட்டு கழுவோம் முதல். அப்போ நாங்கள் முதல் போட்டு இதை நல்ல வடிவாக உறைஞ்சோணும். பாருங்க, இந்த எப்படி மீன் ஒரு இதெல்லாம் குட்டி வீடு கழுவவே நான் படுற பாடு. இப்படி பெரிய வீடு வச்சிருக்கிறார்கள் எவ்வளவு கஷ்டப்படுவேன். ஓகே, வின்சோ போட்டு கழுவினா ஊத்தியால் நல்ல வடிவா போகும் டக்குன்னு. அதனால் அதே மாதிரி எங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலையிலேயே கோயிலுக்கு ஐயா பூசை வைக்க வந்துட்டேன். சரி, ஓகே, இதை நல்ல வடிவா உடைஞ்சோணும்.
எல்லாத்தையும் நல்லா வடிவ உறைஞ்சினா தான் கழுவினது நல்லா இருக்கு. ஓகே, இது அவ்வளோ கொண்டு ஊற்ற இல்லை தானே, ஏன்னா இது எங்களோட புது கிச்சன் எல்லோ, அதனால ஓகேயா இருக்கும். இனி இதுக்கு நாங்கள் தண்ணி ஊற்றி தான் கழுவுவோம். ஆஹா, இப்படி போவோம். ரைட். சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுவும் நல்ல வடிவானி எல்லாமே ஓகே கழுவிட்டோம். இனி அடுத்த கட்டம் நிலம் தான் கழுவ போகிறோம். இது கொஞ்சம் காஞ்சி வந்தோடனே இங்கால கேஸ் அடுப்பை தூக்கி வச்சுட்டு அங்கால சைட்டு நாங்கள் அப்படியே கழுவி விடுவோம். அப்புறம் நாங்கள் அப்படியே நிலத்தை முறைஞ்சுவோம். புது நிமிஷம் வாங்கிக்கணும். ஓகே, புது நிமிஷம் கொஞ்சம் போட்டு இது கூட நல்ல வடிவ உறைஞ்சுவோம். கொஞ்சம் தும்பு கட்டி. அதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் நல்ல வடிவா இனி உறைஞ்சி கழுவினதுக்கு அப்புறம் எல்லாம் எல்லாம் கழுவி எல்லாம் தூசெல்லாம் தட்டினதுக்கு அப்புறம் அடுத்த இடம் என்ன செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்ல வடிவா வீடு வாசல் எல்லாம் கழுவியாச்சு. அதே மாதிரி முழுகிட்டேன். நீங்கள் பாருங்க, கீழே இருக்கா கழுவின விராந்து எல்லாமே நல்ல வடிவா காஞ்சி முட்டுது. என்னன்னா நான் உண்மைக்குமே போய் முழுகி உடுப்பெல்லாம் துவச்சி இன்றைக்கு எல்லாம் செஞ்ச உடனே வீடு வாசல் எல்லாம் ஃபுல்லாக காஞ்சிட்டு இனிமேல் நாங்கள் விளக்கு வைக்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு நாங்கள் துடாக்கு கரைக்கிறதுக்கு தீர்த்தம் வாங்கி கொண்டு வந்து நாங்கள் கோயிலில் போய் அப்போ ஒரே ஏரியா தீர்த்தத்தையும் தெளிப்போம் நாங்கள். எல்லா இடமும் தீர்த்தமும் தெளிச்சு இவர் வந்துட்டு இருக்கிற படத்தட்டி வேற ஒரு ஆள் தான். இவரும் வெளியில இருக்கிற ஆஞ்சநேயரப்பா. வாங்கோ அப்படியே போய் தெளிப்போம். கிச்சன் எல்லாம் நாங்கள் இந்த கிச்சன் எல்லா இடமும் தெளிக்கணும். தெளிக்கிறது தான் நல்ல. அதே மாதிரி தீர்த்தத்தால் இந்த ஆஞ்சநேயர் படத்தையும் கழுவுவோம். ஒரேடியா தீர்த்தத்தால் கழுவுறது நல்லதுன்றது. அப்போ போய் பிடிக்கவே கோயிலில் போய் தீர்த்தம் எல்லாம் வாங்கிக்கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் படத்தை ரைட் ஓகே இவரையும் நல்ல வடிவாக கழுவியாச்சு. இனி அந்த தீர்த்தத்தை ஃபுல்லாக சுத்த வர தெளிக்கணும். நாங்கள் அப்படியே தெளிப்போம். வாங்கோ.
அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் நல்லபடியாக தீர்த்தம் சுத்த வர தெளிச்சாச்சு. அப்போ இனிமேல் நாங்கள் விளக்கு வைக்க போகிறோம். அதுக்கு நான் பூவையே இதுக்குள்ளேயே வச்சுட்டேன். நீங்கள் பாருங்க, உங்களை பார்த்தாலும் தெரியும். அப்போ பூ மஞ்சள் பூ ஆண்டைக்கு வேற போதும். நாங்கள் ஒரே ஏரியா பூவையும் வச்சுட்டு நான் போய் அங்கேயும் பூ வைப்போம் அந்த சுவாமிக்கு. வாங்க அப்படியே இவருக்கு இதெல்லாம் பூ வைக்கலாம். இங்கே இதில் தான் நாங்கள் இவருக்கு பூ வைக்கிறோம். நாங்கள் அதே மாதிரி இங்கே ஒரு மயில் ரேகை செந்துரம் கொண்டு வந்து தந்து அப்படியே கிடக்கல கவனமா. அப்போ இதை இப்படி வச்சுட்டு நாங்கள் அப்படியே போவோம். பூவெல்லாம் வச்சாச்சு தானே. இனி அடுத்த வட்டம் நாங்கள் சாம்பிராணி கொளுத்த போகிறோம். சாம்பிராணியும் கொளுத்துவோம். சரி, சாம்பிராணி குச்சியும் கொளுத்துவோம். காற்று காற்று நாங்கள் உள்ள போய் கொளுத்துவோம். எங்க அப்படி ஒரு காற்று அவங்க உள்ளுக்க போய் கொளுத்துவோம். ஏனெண்டா உண்மைக்குமே வெளியில சரியான காத்தா இருக்கு. அப்ப இதுல கொளுத்துற நல்லா இருக்கும் தானே. ரைட். இப்படி வச்சா வடிவா டக்குன்னு எரிஞ்சிட்டு. ஓகே.
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயில் எல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. நாங்கள் அப்போ இனிமே அடுத்த கட்டம் என்னன்னு பார்ப்போம். சரியா, இப்போ பார்த்துருப்பீங்க. இதோட எங்களை வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். என்னன்னு சொல்கிறது, இது ஒரு நார்மலான பதிவு தான். அதுவும் செந்திரன் இல்லாதபடியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். எல்லாரும் கொஞ்சம் சமாளித்து பாருங்க. என்னோட எப்படி இருக்கோ தெரியல எனக்கு, நான் தனியாக எடுத்தபடியா. அப்போ நீங்கள் எல்லாரும் சமாளித்து பாருங்க. இது இந்த கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. மற்ற என்ன பிள்ளை சரி இருந்தாலும் கொமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் போகிற கொமெண்ட்ஸை நாங்கள் அவளோட பார்க்க இருக்கிறோம். ஏனெண்டா நிறைய பேர் இப்போ கொமெண்ட்ஸ்ன்ற சரியான குறைவாக இருக்குது. உங்களோட ஒவ்வொரு ஒருத்தர் கொமெண்ட்ஸில் நாங்கள் வளர்றது இருக்குது கண்டிப்பாக. அப்போ மற்றது நான் ஏதாச்சும் பிள்ளைகள் செஞ்சிருந்தா எல்லாரும் மன்னிச்சு கொள்ளுங்க. என்னடா இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எதுவும் தெரியாது. என்னால் தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். சமாளிச்சு அநேகம் சரியா இருக்குமென்னு நம்புகிறேன். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு புதிய வீடியோட நாளை சந்திப்போம். பாய்.